வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, சந்தோஷம்.
ம் சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலி சார், medlabs India நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம இதில் போட்டுகிட்டே வரோம்.
ஆமாம் சார்.
ஃப்ரான்ச்சைசி நிறைய எடுத்துக்கிட்டே வராங்க.
ம் ம்
பட் புதுசாக பார்க்குறவங்க தான் கேட்குறேன், medlabs India அப்படிங்கிறது ஃப்ரான்ச்சைஸ்னா என்ன?
ஓகே, medlabs இந்தியாங்கிறது வந்து Medlabs India laboratory private limited அப்படிங்கிற ஒரு டயக்னாஸ்டிக் கம்பெனி சார் நம்மளுது.
சரி,
இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பிச்சது. நாங்கள் வந்து அதை இப்போ எப்படி கிளைம் பண்ணோம்னா, Medlabs India is a highly accurate laboratory. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா the leading diagnostic chain of லெபரட்டரின்னு வந்து சொல்லுவேன் சார்.
வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் டெஸ்ட் இருக்கு நம்ம கேள்விப்பட்டோம்.
ஆமாம் சார்.
பட் ஆனால் பொதுவாக வந்து வெளியே இப்படி தான் தெரியும், பிளட் டெஸ்ட்னாலே வந்து சுகருக்கு அந்த மாதிரி தான்.
ம்
பட் அவ்வளோ டெஸ்ட்டு வந்து இதில் இருக்குதா? நாலாயிரம் டெஸ்ட்டுங்கிறது இன்னைக்கு?
கண்டிப்பாக இருக்குது சார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் மெடிக்கல் ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. உதாரணம் பார்த்தீங்கன்னா வந்து பீடியாட்ரிக்லேருந்து ஜீரியாட்ரிக், அதாவது குழந்தைங்கள்லேருந்து வயசான வரைக்கும் இருக்கவங்களுக்கு எடுக்கும் பொழுது வந்து நியூராலஜி ஸ்பெஷாலிட்டி இருக்குது, நெஃப்ராலஜி இருக்குது, ஆன்காலஜி இருக்குது, கார்டியாலஜி, இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் மெடிசின்ஸ் அது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கைனகாலஜி வந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நியூனேட்டாலஜி, இப்படி இருக்கிற ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டியில் பண்ணக்கூடிய எல்லா டெஸ்ட்டும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது சார். ஸோ இந்த எல்லா டெஸ்ட்டும் சேர்ந்து வரும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் ஃபைவ் தௌசண்ட் இந்தியாவில் இருக்குது. ஆனால் அதில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கிறது வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் டெஸ்ட்டு பேராமீட்டர்ஸ் வந்து medlabs India லெபரட்டரியில் நம்ம பண்ணுறோம் சார்.
அது மாதிரி சார், மார்க்கெட்டில் இது எந்த அளவுக்கு டிமாண்டாக இருக்குது? இப்போ medlabs India வந்து எந்த அளவுக்கு நீடடாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம் இன்றைக்கி வந்து சார் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு sixty percent of medical decisions இன்றைக்கி டாக்டர் வந்து என்ன டேப்லெட் ப்ரிஸ்கிரைப் பண்ணணும் அல்லது ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிறதுல இந்த டயக்னாஸ்டிக் ரிப்போர்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் பங்கு வகிக்குது. இந்த டயக்னாஸ்டிக் ரிப்போர்ட் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த டாக்டருடைய மெடிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷனுக்காக. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது முக்கியம், ரொம்ப முக்கியமானதாக தான் இருக்குது சார் இந்தியாவில். அதிலும் குறிப்பாக டாக்டர்களுக்கு அந்த மோர் தென் ஒரு sixty percent of medical diagnostic prescription இந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால அக்யூரேட் ரிப்போர்ட் வந்து கொடுக்கும் பொழுது அது வந்து பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு மெடிக்கேஷன் அல்லது பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வந்து இது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது சார்.
ஓகே, அது மாதிரி வந்து மக்களுக்கு அந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்கா இதை பற்றியான? இப்போ medlabs India மாதிரி நிறைய கம்பெனிகள் இருக்கு, பட் இதை பற்றியான அவேர்னஸ் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், ஆஃப்டர் கோவிட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டயக்னாஸ்டிக் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு ஹெல்த் கேர் செக்டரே வந்து ரொம்ப பூமிங்காக இருக்குது சார். அதனுடைய க்ரோத் வந்து இயர் இயர் பை இயர் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத் அதிகமாகவே இருக்குது. இன்றைக்கி அவேர்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம்.
அதுக்கு ரிஃப்ளெக்ட் என்ன, அதுக்கு எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இயர்லி பேக்கேஜஸ் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேக்கேஜஸ் நாங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்னஸ் ஆட்டிடியூட் அப்படிங்கிற பேரில் வந்து நாங்கள் பேக்கேஜஸ் டெஸ்ட் பேக்கேஜஸ் போட்டிருக்கோம். வெல்னஸ் ஆட்டிடியூட்டில் வந்து பேசிக், வெல்னஸ் ஆட்டிடியூட்லேயே வந்து எசென்ஷியல், அது wellness attitude advance, advance plus, இந்த மாதிரி நிறைய பேக்கேஜஸ் போட்டுட்ருக்கோம்.
ஸோ அந்த டெஸ்ட் பாடி டெஸ்ட் சொல்கிறீங்க.
ஆ ஃபுல் பாடி செக்கப்ஸு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து நிறைய பேர் அந்த டெஸ்ட் வந்து எடுக்கிறாங்க சார்.
ஓ ஓ
வாலண்டியர் அவங்களே வந்து செல்ஃபாக ஓடிசி மாதிரி வந்து ஓவர் the counter இன்றைக்கி மெடிசன்ஸ்லாம் வாங்குறாங்க. அதுபோல் இன்றைக்கி ஓவர் the counter மாதிரி இன்றைக்கி வந்து லேபில் விசிட் பண்ணிவிட்டு அவங்களுடைய இன்னர் ஹெல்த் எப்படி இருக்குது, நம்ம ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பீப்புள் வந்து இன்றைக்கி ரொம்ப அவேராக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி இது ரொம்ப நீடடாக இருக்குது சார்.
ஓகே. அது மாதிரி medlabs இந்தியாவுடைய ஃப்ரான்ச்சைசி நிறைய இடத்துக்கு கொடுத்துட்டே வர்றீங்க.
ஆமாம் சார்,
இங்கே தமிழ்நாட்டில் நிறைய இது பண்ணிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம் சார்.
அது என்னென்ன மாதிரியான டைப்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறீங்க, எப்படிலாம் செயல்பட்டு இருக்காரு?
இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹெல்த் கேரில் குறிப்பாக வந்து இந்த டயக்னாஸ்டிக் இண்டஸ்ட்ரியில் five type of franchise opportunity கொடுக்கக்கூடிய ஒரு பிராண்ட் நம்ம தான் சார், medlabs இந்தியா தான். இதில் தான் வந்து அஞ்சு வகையான ஃப்ரான்ச்சைஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா medlabs இந்தியா கலெக்ஷன் சென்டர்னு கொடுக்குறோம் இந்தியாவில், அதுவும் நல்லா போயிட்டுருக்கு. அடுத்து medlabs India Franchise லேப்னு வந்து கொடுக்குறோம். அது வந்து ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வரும். நெக்ஸ்ட் வந்து மெ medlabs India franchise super franchise லேப்னு ஒன்று தரோம் சார். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வரும். ஃபுல் மிஷின் வந்து செட்டப் வரும். ஃபுல்லி இன்ஹவுஸில் வந்து எல்லா டெஸ்ட்டும் பண்ணுற மாதிரி வந்துடும்.
ம்
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா medlabs இந்தியா ஸ்கேன் ஃப்ரான்ச்சைஸ்னு வருது சார். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ்ஜி, எக்ஸ்ரே, சிடி அந்த மாதிரி எல்லாம் வந்துடும் சார். அது வந்து ஒன் சி வந்துடும் சார், க்ரோஸ் வந்துடும். அடுத்து Medlabs India super scan PET scans ஃப்ரான்ச்சைஸ்னு இருக்குது சார். சிடிக்கு அடுத்து வந்து பெட் ஸ்கேன் எல்லாம் போட்டு நம்ம அந்த ஃப்ரான்ச்சைஸோடு பண்ணுறோம். அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு குறைஞ்சிருக்கு. அதாவது வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் வருது சார் அது. ஸோ இந்த ஒரு அஞ்சு வகையான ஃப்ரான்ச்சைஸ் மாடல் வந்து medlabs இந்தியாவில் அவைலபிள் இருக்குது.
ஓ
இந்தியாவில் நிறைய இடங்களில் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
ஓகே. அது மாதிரி இந்த medlabs India Franchise கொடுக்குறீங்க இல்லையா, இந்தியா மட்டும் இல்லாமல் வெளியே ஃபாரினுக்குமே நீங்கள் இப்போ பண்ணுறீங்களா?
ஆமாம் சார். இப்போ வந்து ஃபாரின் எக்ஸ்பென்ஷனுக்கு வந்து இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சார் medlabs இந்தியாவில்.
ஓகே ஓகே ஓகே.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து நியர்பை கண்ட்ரிஸ் அதுக்கு அதுக்கு வந்து நாங்கள் எக்ஸ்பென்ஷனுக்காக அதனுடைய கிரவுண்ட் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு.
ஓ
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பூட்டான் அண்டு நேபாள், ஸ்ரீலங்கா இதெல்லாம் வந்து இமீடியட்டாக கொடுக்குறோம். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து உங்களுக்கு தாய்லாந்து, மொரிஷியஸு, சிங்கப்பூர், பிஜி ஃபிஜி தீவுகள் அது கொடுக்குறோம் சார். இன்னும் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொன்று அந்த தாய்லாண்டு, மலேசியா, வியட்நாம், இன்னும் பார்த்தீங்கன்னா கினி ஐலாண்ட், இந்தோனேஷியா, நைஜீரியா, அப்புறம் அந்த கத்தார், இந்த மா ஓமன், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கண்ட்ரிஸ் வந்து நம்ம கொடுக்குறோம் சார். கிட்டத்தட்ட இந்தியன் ருபி வேல்யூக்கு ஈக்குவலாகோ அல்லது above below the Indian rupee வேல்யூக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ருபி மணி வேல்யூ இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் வந்து இனிஷியலாக நாங்கள் வந்து இந்த ஃப்ரான்ச்சைஸ் ஆப்ரேஷன்.
ஓகே, அது இந்தியன் மணிக்கு ஒன்று ஈக்குவல் இல்லை பிலோன்னு சொல்கிறீங்க. இப்போ சிங்கப்பூர் மலேசியானா கூட தானே இருக்கும், அதுக்கும் நீங்கள்.
ஆமாம் சார். இல்லை, அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஃப்ரீ ஜோன் மாதிரி வருது சார். பிஸ்னஸ்க்கு வந்து அங்கே வந்து டேக்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே மாதிரி இல்லை, ரொம்ப வந்து குறையுது. அங்கே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ஃபேவராக இருக்குது. ஸோ அதனால் வந்து சிங்கப்பூர் மலேசியாவில் பண்ணுறோம். அதர் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு கிட்டத்தட்ட இந்தியன் மணி வேல்யூ அல்லது ஈக்குவல் அல்லது பிலோ இருக்கக்கூடிய அந்த அந்த கண்ட்ரீஸில் இமீடியட்டாக வந்து நாங்கள் ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறோம் சார்.
ஓகே, இப்போ அது அங்கே இருக்கிறவங்க பார்க்கும்போது, இப்போ ஸ்ரீலங்கா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பதினெட்டு கண்ட்ரியில் இருக்கவங்க பார்க்கும்போது அவங்களுடைய அவங்க என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய எதிர்பார்க்குறீங்க இது எடுக்கிறவங்க?
ஓகே, ஆமாம் சார். ம் இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த் கேர் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு டெடிகேஷனும் அதுக்கான பேஷன் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எது இருந்தால் போதும் சார். அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் அந்தந்த கண்ட்ரிக்கு வந்து என்ன நாம்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாம் வந்து டாக்டர் அப்பாயிண்ட் பண்ணிக்க போகிறோம், லேப் டெக்னீஷியன்ஸ் அப்பாயிண்ட் பண்ணிக்க போகிறோம், அதுக்காக வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு வந்து பெத்தாலஜிஸ்ட் அப்பாயிண்ட் பண்ணிக்க போகிறோம் சார். அதனால் வந்து குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து அவங்களுக்கு அதாவது வந்து ஒரு பேஷன் இருக்கணும், இது நல்லபடியாக இந்த ஹெல்த் கேர் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் சார், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அவ்வளோதான் சார்.
ம் இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன மாதிரி, எவ்வளோ அமௌண்ட் சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபாரின் எக்ஸ்பென்ஷனில் ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு கொடுக்கக்கூடிய இந்த ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் வந்து நாலு ஃப்ரான்ச்சைஸ் மாடல் நம்ம கொடுக்குறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா medlabs India franchise lab. அந்த ஃப்ரான்ச்சைஸ் லேப் வந்து eight point five lakhs investment வருது சார். அதில் வந்து செல் கவுண்டர் இன்னும் ஃபியூ மிஷின்ஸ் மட்டும் நம்ம கொடுத்துட்றோம். அந்த ஃப்ரான்ச்சைஸ் லேப் மாடலுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து மிஷினரி இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்துடும். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம லேப் வைக்கக்கூடிய அந்த ப்ரெமிசஸ்க்கான லீஸ் ஆர் வந்து ரெண்ட்டு அதுக்குரியது எல்லாமே வந்து அந்த யார் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறாங்களோ அவங்க பார்த்துக்கணும் சார். இது வந்து medlabs India franchise லேபோடைய அமௌண்ட்டு.
ம்
அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Medlabs India super franchise lab இந்த மாடல் பண்ணுறோம் ஃபாரினில். இந்த எயிட்டீன் கண்ட்ரீஸ்லேயும் பதினெட்டு கண்ட்ரீஸ் நம்ம பிளான் வச்சுருக்கோம், அதில் பண்ணுறோம். அந்த சூப்பர் ஃப்ரான்ச்சைஸ் லேபுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வருது சார், எக்ஸப்ட் இன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
ம் ஓகே.
அடுத்து தேர்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா Medlabs India franchise scan centre பண்ணுறோம். அந்த ஸ்கேன் ஸ்கேன் சென்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் க்ரோர்லேருந்து ஃபோர் க்ரோர்ஸ் வரைக்கும் இதுக்கு.
ம்
இது டிபெண்ட்ஸ் ஓபிஜி அண்டு பார்த்தீங்கன்னா வந்து you U S G, x ray, C T scan இதெல்லாம் போட்டு பண்ணுறோம் சார். அது Medlabs India franchise scan centre. நாலாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா Medlabs India franchise scan and P E T scan centre பண்ணுறோம் sir. C T with P E T scan பண்ணுறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் வருது சார் இந்த Medlabs India C T and P E T scan franchisee.
ம்
இது வந்து நம்ம இந்த பதினெட்டு நாடுகள்லையும் வந்து நம்ம பண்ணுறதுக்காக கிரவுண்ட் ஒர்க்கு போயிட்டுருக்கு சார்.
ஓகே சார். இப்போ இது எடுக்கிறவங்க ஃப்ரான்ச்சைஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பிளான் பண்ணுறாங்க, அவங்க ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன மாதிரியான இதில் இருக்கணும்?
ம் ம்
ஒர்க் பண்ணுறவங்க கூட இது பண்ணலாமா எப்படிங்க?
இதில் வந்து எனி டைப் ஆஃப் ஒர்க் பண்ணுறவங்களும் இருக்கலாம் சார். செல்ஃப் எம்ப்ளாயி இருக்கலாம், பிஸ்னஸ் பீப்புள் இருக்கலாம், அல்லது வந்து இந்தியாவிலே இருக்கவங்க இருக்கலாம், அல்லது இங்கேருந்து ஃபாரினில் போயிட்டு அந்த கண்ட்ரீஸில் செட்டில் ஆனவங்க இருக்கலாம். ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் அதுக்கான பேஷனும் அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருந்துச்சுன்னா போதும் சார். இதை லாங் ரன் கொண்டு போகக்கூடிய அந்த ஒரு மைண்ட் செட் இருந்துச்சுன்னா போதும் சார்.
ஓகே, இவங்களுக்கு என்ன மாதிரி ப்ராஃபிட் கிடைக்கும் சார்?
நிச்சயம்.
இப்போ அங்கே பண்ணுறவங்களுக்கு, இந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து பண்ணுறவங்களுக்கு ஃபாரின்ல என்ன மாதிரியான ப்ராஃபிட்?
ம் கிட்டத்தட்ட இந்தியாவில் கிடைக்கிறத விட அங்கே வந்து உங்களுக்கு அந்த ரெவின்யூ ஷேரிங் லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது சார். நம்ம அதை எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, ஏன்னா கண்ட்ரி டு கண்ட்ரி வந்து கொஞ்சம் டேக்ஸில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வருது. நம்ம வந்து ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் டிபெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம் சார். ஆன் அண்ட் ஆவரேஜாக தான் சொல்ல முடியும் நம்ம அதை.
ஸோ இப்போ நம்ம தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுலேருந்து அப்போ ஒரு ஒன் இயர்லேயே அவங்க எடுத்துடலாமா?
ம்
ஒன் ஆர் டூ இயர்ஸ்லேயே அந்த இன்வ
it depends sir. அது டிபெண்ட்ஸ் கண்ட்ரி டு கண்ட்ரி, அதனுடைய ரெகுலேஷன்ஸ் பொறுத்து இருக்குது. இது லாங் ரன் பிஸ்னஸ் அப்படிங்கிறனால நம்ம வந்து ஒரு வருஷத்தில் இல்லை நம்ம எல்லா ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட முடியும் அப்படின்னு வந்து நம்ம நம்ம அஷூரன்ஸ் கொடுக்கல. பட் வந்து நல்ல இன்கம் இருக்குது. இது லாங் ரன் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் சார். இது வந்து நம்ம லைஃப் லாங் வந்து இந்த பிஸ்னஸ் கொண்டு போகக்கூடியது. இது வந்து day by day, year and year இதில் வந்து நமக்கு பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும். இது நம்ம ஒரு லாங் ரன்னில் அதை பிளான் பண்ணி கொண்டு போகும் பொழுது நம்ம இயர் ஆன் இயர் வந்து மந்த் ஆன் மந்த் வந்து நம்ம பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகும். ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டும் சீக்கிரம் வந்துடும் சார்.
ஓகே, இப்போ அவங்க பார்க்குறவங்க இதை எடுக்கணும்னு விரும்புகிறாங்க, medlabs Franchise வந்து ஃபாரின், அவங்க என்ன மாதிரி ப்ராசஸ், உங்கள்கிட்ட என்ன ஃபோன் பண்ணணுமா, என்ன மாதிரி அவங்க?
ம் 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 okay, good sir, good sir. இதுக்கு வந்து நம்மளுடைய வெப்சைட்டில் போய்ட்டு அவங்க வந்து பார்க்கலாம் சார். வெப்சைட்டில் வந்து நமக்கு வந்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய மொபைல் நம்பர் இருக்குது. நம்மளோட மொபைல் நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். நம்மளுடைய கால் சென்டர் நம்பர் இருக்குது, one eight double zero five double nine fifty fifty. இந்த நம்மளுடைய கால் சென்டர் நம்பருக்கு வந்து இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க கால் பண்ணலாம். நம்மளுடைய மெயில் ஐடிக்கு வந்து அவங்க மெயில் பண்ணி மெயில் பண்ணலாம். நம்மளுடைய வெப்சைட்டுக்குள்ளே வந்து அவங்க விசிட் பண்ணும்பொழுது அதில் வந்து ஒரு அப்ளிகேஷன் இருக்குது sir. Medlabs India franchise application சொல்லிட்டு இருக்குது. அந்த அப்ளி அப்ளிகேஷன் வந்து அவங்க வந்து ஃபில் பண்ணிவிட்டு நமக்கு சென்ட் பண்ணாங்கன்னா நம்ம நம்மளுடைய டீம், மார்க்கெட்டிங் டீம் வந்து அவங்கள வந்து கம்யூனிகேட் பண்ணிவிட்டு அதுக்கான நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னவோ அவங்க வந்து அதை எடுத்துருவாங்க சார்.
ஓகே, இப்போ அது மாதிரி ஃபாரின்ல அவங்க பண்ணும்போது இப்போ ஒரு மெடிக்கல் வந்து இது படிச்சிருக்கணுமா அப்படி கேட்குறேன்.
ம்
இப்போ நீங்கள் அதை எடுக்கணும்னா இது ஏதாவது ஒரு கோர்ஸ் மாதிரி படிச்சிருக்கணுமா, இல்லை அவங்க இன்வெஸ்ட் பண்ணால் போதும், என்ன மாதிரியான?
இல்லை சார், அவங்க வந்து பெத்தாலஜிஸ்ட்டு, பெத்தாலஜி டாக்டர்ஸு, இதுக்கு தேவையான ப்ரொஃபஷ்னல்ஸை அவங்க வந்து ஹையர் பண்ணிக்கலாமா வழியே. இந்த ஹெல்த் கேர் பேக்ரவுண்ட் அவங்க இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா அவங்க வந்து ஹெல்த் கேர் பேக்ரவுண்டில் இருக்கவங்கள அவங்க வந்து ஹையர் பண்ணிக்கலாம் சார். அவங்க வந்து சேலரிடாக வந்து அவங்கள வந்து சேலரிக்கு வந்து அவங்க ஆள் எடுத்துக்கலாம் சார். எடுத்து இந்த பிஸ்னஸ் பண்ண முடியும்.
ஓகே, ஓ இப்போ நீங்கள் இங்கே நீங்கள் இந்தியாவில் இருக்கிறீங்க, அவங்க அங்கே இருக்காங்க.
அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆமாம் சார்.
பட் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா மிஷின்லாம் இங்கேருந்து அனுப்பிடுவீங்களா?
அதுக்கான எல்லா நமக்கு வந்து டீம் இருக்குது சார். அங்கே தேவையான எல்லா செட்டப்பும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோம். எக்ஸப்ட் வந்து அதுக்குரிய ஸ்டாஃப்ஸு இதுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ஏஜென்சி வச்சுருக்கோம் சார். அது வழியாக நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துறோம். எல்லா சப்போர்ட்டுமே நம்ம வந்து கொடுக்குறோம்.
ம்
ஸ்டாஃப் கூட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டாஃப் வந்து நாங்கள் கொடுப்போம் சார்.
ம்.
அவங்க எடுக்க முடியலங்கிற பட்சத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்கள் கொடுக்குறோம் சார் ஸ்டாஃப்.
ஸோ அந்த நாட்டில் உள்ள ஆட்களே நீங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அந்த லாங்குவேஜஸ்க்கேற்ற ஸ்டாஃப் நம்ம அனுப்பணும் அங்கே இருக்க லாங்குவேஜஸ்க்கு. ஸோ அதுக்கு அந்த அந்த லாங்குவேஜஸ், அதுக்குரிய ஏஜ், அதுக்குரிய குவாலிஃபிகேஷன்ஸு, இதுக்கான ஸ்டாஃப் வந்து நாங்கள் ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நாங்கள் அஷூரன்ஸ் கொடுக்குறோம் சார்.
ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குற வியூவர்ஸ், ஃபாரினில் பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ம் ம்
இந்த medlabs ஐ வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடு எடுக்கிறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான பெனிஃபிட் இருக்கும் அவங்களுக்கு, என்ன மாதிரி என்ன விஷயம்?
ம் இப்போ இன்றைக்கி வந்து இன்றைக்கி நிறைய ஃபீல்டு வந்து வேர்ல்டு லெவலில் வந்து நிறைய இண்டஸ்ட்ரி இருக்குது சார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உனக்கு ஃபுட்டு இண்டஸ்ட்ரி இருக்குது. இப்படி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய இண்டஸ்ட்ரி இருக்குது இல்லைங்களா? இன்றைக்கி ஐடி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் அவங்க சூஸ் பண்ணுறது இது ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரி. இதில் வந்து அவங்க சூஸ் பண்ணும் பொழுது இது வந்து உங்களுக்கு எவர் கிரீன் இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம் சார். எப்பொழுது இதனுடைய க்ரோத் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. நிறைய ஃபீல்டு வந்து இன்றைக்கி கோவிட் டயத்துலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீல்டு வந்து உங்களுக்கு டீ க்ரோத் இருந்துச்சு, அதனோட க்ரோத்து. இது மட்டும் ஹெல்த் கேர் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத்தில் இருக்குது சார். ஸோ இதனுடைய ஃப்யூச்சர் வந்து நல்லாயிருக்கும்னு சொல்லலாம் சார்.
ஸோ ஒரு லாங் டேர்ம் பிஸ்னஸாக இது இருக்கும்.
கண்டிப்பாக.
ஓகே, ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி இந்த medlabs India franchise பற்றி டீட்டெயிலாக சொன்னீங்க.
ம்
ரொம்ப நன்றி.
நன்றி சார். Thank you.